2026ஆம் ஆண்டுல சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிறது தான் இந்த 2026 உங்களுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது.
அஷ்டமச்சனியோடு சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டச்சனியாகவும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம். இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
நீங்கள் யாரெல்லாம் சிம்ம ராசியாக இருக்கீங்களோ இந்த காலகட்டத்தில் வெளிநாடு ட்ரை பண்ணுங்க, 100% போவீங்க.
ஒரு பக்கம் என்னடா இது வாழ்க்கைன்னு வெறுக்க வைக்கும், இன்னொரு பக்கம் ஏழாம் இடத்துல இருக்க ராகு இந்த வாழ்க்கையில எப்படியாவது போராடி ஜெயிக்கணும், எல்லா விஷயத்தையும் நான் இந்த உலகத்துல ஒரு பெஸ்ட்டான நபராக வரணுங்கிற ஆசையையும் தூண்டிட்டு இருக்கோம்.
புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க கண்டிப்பா பண்ணக்கூடாது. புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவங்க உறுதியா பண்ணவே கூடாது அப்படிங்கிறத மனசுல நிறுத்திக்கணும்.
செம்மையாக பாடம் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி பாதி நாட்களாகவே உங்களுக்கு பாடம் கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ இனி வரப்போகிற நாட்களுமே வந்து ஒரு பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது.
எந்த இடத்தில் நீங்கள் இழப்பை சந்திப்பீங்கன்னா அதிகமாக ஆசைப்படும் பொழுது இழப்பை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடனை வாங்கியோ அல்லது நகையை அடமானம் வச்சு அந்த கடனை வந்து நம்ம ரிட்ரீவ் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணமோ தயவு செய்து கைவிட்டுருங்க.
கடனை வாங்கி நான் தொழிலை பண்ணிடுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை தயவு செய்து ஓரம் ஒதுக்கி வச்சிருங்க. தொழில் பண்ணாம கூட இருங்க, ஒரு வருஷம் சும்மா கூட இருங்க, பெருசாக கடன் வராது. நெகட்டிவ் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் சிம்ம ராசி என்பவர்களால் தான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்.